ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, என் செல்ல மகளே, நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட வரத்தோடு காத்திருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். நான் சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கான வாழ்க்கை சொர்க்கமாகும் என் செல்லமே. என் மகளுக்கு நான் என்றுமே நிழலாக இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான் தானே. உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ எதை பற்றியும் கலங்க வேண்டாம். ஆம் மகளே, நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். தயவு செய்து நீ எதை பேசுவதற்கு முன்னாலும் சற்று யோசனை செய்து பேசு. பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவருடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்களின் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நிதானம் என்ற ஒன்றை நீ யோசித்து பார்க்கவே மாட்டாயா என் மகளே? எல்லாவற்றிலும் அவசரம் அவசரம். அதனால்தான் இன்று நிம்மதி இல்லை என்று புலம்பும் அளவிற்கு உனது வாழ்க்கை வந்துள்ளது. அதே நேரத்தில் அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகளிலும் பேசும் பேச்சுக்களிலும் நிதானம்தான் உன் வாழ்வில் நீ மற்றவர் மனதில் எப்படி என திரையிட்டு காண்பிக்கும் கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்னால் கொஞ்சம் காலத்திற்கு முன் நீ நின்று போய் போய் நின்று உன்னை பார்க்கும்போது அதில் தெளிவாக தெரிந்த உன்முகம் இன்று தெளிவாக தெரியவில்லையே. ஏன்? காரணம், உன் மனதில் நிதானமும் அமைதியும் இல்லைதானே. மனதில் அமைதி இல்லை என்றாலே வாழ்வில் உயிரோட்டமாக நீ வாழவில்லை என்பதுதானே அர்த்தம் என் மகளே. உன்னை மாற்ற நான் எத்தனை நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறேன். எல்லாவற்றையும் உணர்கிறாயா? ஆனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதே மனதில் வைத்து வெதும்பி உன் நிம்மதியை இழந்து இப்படி வேண்டாத ஒருவர் உன்னை அவமானப்படுத்தியதையே நினைத்து நினைத்து உன்னை நீயே 100 முறை அவமானப்படுத்திக் கொள்கிறாய். அவற்றை உன் மனதில் போட்டு அசைத்து கொண்டே இருக்காதே. அது கடைசியில் உன்னை அவர்கள் மீது பெரும் அளவில் சினம் என்ற தீயை உன்னுள் நீயே வளர்த்து கொண்டு உள்ளாய். அப்படி மாறிவிடும் என் செல்லமே. அவைகள் உன்னை சுட்டுவிடக்கூடாது என்பதை என் பதற்றம். அதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருந்தேன்.
நீயோ என் வலிக்கும் வேதனைக்கும் அர்த்தமில்லையா முருகா, பதில் வேண்டும் என என் வலிக்கு என்று என்னிடம் கேட்கிறாய். இதோ அந்த பதிலை நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன், கேள். ஆனால் அதற்கு முன் உன் சினத்தை, உன் கோபத்தை குறைத்துக்கொள். வெளியில் நான் கோபம் கொள்ளவில்லையே முருகா என மனதிற்குள் தானே நான் என் கோபத்தை காண்பிக்கின்றேன். ஆனால் உன் அறியாமலேயே அது சில நேரத்தில் அந்த கோபம் வெளிப்பட்டுவிடும். அதை நீ உணர மறுக்கிறாய். அந்த கோபமானது உன்னை சுற்றி இருக்கும் நேசங்களையும் உன்னையும் நிம்மதியற்ற வாழ்விற்கு கொண்டு போய்விடும் என்பதை நீ மறந்து விடுகிறாய். நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமான் நியாயம் வழங்குவேன். உன் வலியை அவர்கள் உணர வேண்டும் என்று உன் பக்கத்தில் நீ கொண்ட வலியை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. அதற்கு இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக மருந்தாக இருப்பேன். ஆனால் நீ ஒன்றை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். என் மகள், நீ தேக்கத்தில் உன் மனதில் அமைதி, அன்பு எவ்வாறு நிலைத்து இருக்க வேண்டும் என்ற அறிவுரையை நான் உனக்கு சொல்லி வருகிறேன். அதனால் ஒன்றை புரிந்து ஒரு காயத்திற்கு இன்னொரு காயத்தை வைத்து ஈடுகட்ட முடியாது. உன்னையே நீ யோசித்துப்பார். உன் கையில் கத்தி கீறிவிட்டு அந்த காயம் போக வேண்டி இன்னொரு இடத்தில் கீறுவாயா? அதனால் யாருக்கு வலி? உனக்குத்தானே. அதே போலவே தான் என் மகளே, இவற்றிலும் வலி உனக்குத்தான். கோபம் கொண்டால், ஏனென்றால் உன் மனதில் ஒருவரை முழு மனதோடு வெறுக்கவும் முடியாது, காயப்படுத்தவும் முடியாது. கோபம் அவர்கள் அடித்த சொற்களின் வலி உன்னை சுட்டதென்று அதனை சட்டென்று தாங்காமல் அலறுகிறாய். அவற்றின் வெளிப்பாடேதான் உனக்குள்ள கோபம். உன் மனதில் இருக்கும் மனிதநேயம் என்ற ஈரமான உணர்வு, அன்பு, நியாயம் சரியாக இருந்தால், பாராட்டுவதும் தவறாக இருந்தாலும் அதை நீயே செய்தாலும் உன்னுள் உனக்கு போடும் கண்டிப்பு என அனைத்தும் அதிகமான குணநலன்களை பெற்ற என் செல்ல குழந்தையாக நீ மாறிவிடுவாய். ஆகவே கவலைப்படாதே. உன்னை தவறாக நேரிடும். யாரும் கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலங்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாகவே நான் அறிந்துள்ளேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதையும் நான் நன்கு அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்கவே உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். இதோ ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அதுவும் நடக்காது உனக்கு. நிச்சயம் நடக்கவும் விடமாட்டேன். என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உனக்காகவே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன்.
நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்ததால் நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் அப்படி என்று தானே வருத்தப்படுகிறாய். வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள், செயல்படு. நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என் மகளே, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. தேவையில்லாத பேச்சை குறைத்து விடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். சில நேரங்களில் நீ சொல்லலாம், முருகா, நான் வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறேனே, இது சதா எந்நேரமும் என்னை கவலைப்படுத்துகிறதே, வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கை உணர்வும் எனக்கு இல்லையா, இல்லையே நான் மறந்துவிட்டேனா, அதை எனக்கு உண்டு பண்ணுங்கள், எனக்கு வெற்றி என்ற வழியை காட்டுங்கள் என்று என்னிடம் கேட்கிறாய். ஒருவருக்கு துன்பம் விளைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று முதலில் யோசி. எப்போது நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கான எல்லா முடிவு கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.